நிறுத்து, வண்டிய நிறுத்துன்னு தனியார் பேருந்த சாலையின் நடுவே நிற்க வைத்து ரகளையில் ஈடுபட்ட இளைஞர்கள். நடு ரோட்ல இளைஞர்கள் செய்த அட்ராசிட்டிஸ். அதிரடியாக களத்தில் இறங்கிய போலீசார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில இருந்து ஆந்திராவுக்கு ஒரு தனியார் பேருந்து போயிருக்கு. திருத்தணி பைபாஸ் ரோடு பகுதியில மோட்டார் சைக்கிளை பேருந்து முன்னாடி நிறுத்தி வச்சுட்டு மது போதையில இளைஞர்கள் இருந்ததா சொல்லப்படுது. மது போதையில வந்த இளைஞர்கள் பேருந்து ஓட்டுநரை தகாத வார்த்தைகள்னால பேசினதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 40 நிமிஷம் பாத்தீங்கன்னா இவங்க ரகளையில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னும் இதனால கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா பேருந்து ஓட்டுநருக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டு இந்த இளைஞர்கள் இருசக்கர வாகனத்துல தப்பி போயிட்டாங்க அப்படின்னு கூறப்படுது. தகவல் கிடைச்சதும் சம்பவ இடத்துக்கு வந்த திருத்தணி போலீசார் சினிமா பாணியில அந்த இளைஞர்களை துரத்தி பிடிச்சிருக்காங்க. எங்க கிட்டயே வா, யாருப்பா அது, வாங்க வாங்கன்னு தொக்கா மாட்டிக்கிட்டாங்க. தகராறுல ஈடுபட்ட இளைஞர்களுடைய இருசக்கர வாகனங்களை பறிமுதல் பண்ணி காவல் நிலையம் எடுத்துட்டு போயிருக்காங்க. இதனால அந்த பகுதியில ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக பரபரப்பா காணப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் பல செய்திகளுக்கு இப்பவே Behindwoods ஃபாலோ பண்ணுங்க.